Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிடிச்ச குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக குலோப் ஜாமுன்னா நம்ம பால் பவுடரில் செய்வோம், இல்லை சர்க்கரை இல்லாத கோவாவில் செய்வோம். இது வந்து நான் ரெடிமேடாக இந்த மிக்ஸ் வாங்கியிருக்கேன், குலோப் ஜாமுன் மிக்ஸ், அதில் தான் செய்திருக்கேன். அது சூப்பராக இருக்கும். நமக்கு தேவையான பொருட்கள் பால் வேணும், சர்க்கரை வேணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். சாதாரணமாக குலோப் ஜாமுன் கடையில் வாங்குவோம். இது ரொம்ப குலோப் ஜாமுன் வந்து யார் வேணாலும் செய்யலாம்னு முன்னாடியே சொன்னேன். ரொம்ப ஈஸியானது. இதோட டீட்டெயிலான ரெசிபி வந்து நான் HILDA'S KITCHENஇல் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வந்து இது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் வந்து பேக்கெட். இது இதில் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குலோப் ஜாமுன் வரும். நான் சின்னதாக செய்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. நம்ம கடையில் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டிலே செய்தால் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செய்த ஒரு திருப்தியும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.